வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Jindal Saw. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ நம்ம அந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்ணுறோம். சப்சிக்வெண்ட் அனாலிசிஸ் போகிறதுக்கு முன்னாடி இவங்களுடைய ரெவென்யூ மிக்ஸ் நம்ம பார்த்துடலாம். ரெவென்யூ மிக்ஸில் வந்து அயன் அண்ட் ஸ்டீல் ப்ராடக்ட்ஸு அதோட ப்ளே அதுதான் அவங்களுக்கு மெயின் 100%ஆகவும் இருக்குது. லொக்கேஷன் வைஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்தியாவில் 67%ம் ரெஸ்ட் ஆஃப் the வேர்ல்டில் 32%ம் கவர் பண்ணுறாங்க. ஸோ கிட்டத்தட்ட 30% வந்து அவங்களுக்கு எக்ஸ்போர்ட் ஆர்டர் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய ஆர்டர் புக் பொசிஷனையும் பார்த்துடலாம். Order book current order book பொசிஷனில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 1328 மில்லியன் US டாலரில் இப்போ ஆர்டர் புக் இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் இந்த இடத்துல புரிஞ்சுக்க முடியுது. அதே மாதிரி அயன் அண்ட் ஸ்டீலுக்கு எவ்வளோ மெட்ரிக் டன் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துருக்குறோம். அதே மாதிரி இந்த சைடு வந்து பார்த்தோம்னா இப்போ பெல்லட்ஸ்லேயும் வந்து 36,000 மெட்ரிக் டன் ப்ரொடக்ஷன்ஸு இது வரைக்கும் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் இங்கே பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ இப்போ இதெல்லாம் வந்து கம்பெனிக்கு ஒரு ஆடட் அட்வான்டேஜ் தான். இப்போ அனாலிசிஸ்குள்ளே பார்ப்போம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்டர் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மொமெண்டம் நியூட்ரல் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 396னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 215 ரூபா 80 பைசாங்கிற லெவலில் ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய வேல்யூஷன் செக்கில் வந்து இப்போ கரண்ட்டாக இருக்கக்கூடிய பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்டு பிஇக்கும் சரி, இது அண்டர் வேல்யூ அப்படின்னு காட்டிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் high rate of interest coverage ratio maintain பண்ணுறாங்க. Adequate level of current ratio maintain பண்ணுறாங்க. ஸோ லிக்விடிட்டி இப்போ பொசிஷன் வந்து ஆப்டிமமாக மெயின்டைன் பண்ணுறாங்க. நல்லாவே கூடவே கூட மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு நம்ம எடுத்துக்கலாம். ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு ஹையாக இருக்குது, ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி ஹையாக இருக்குது. ஸோ இப்போ ரிட்டர்னும் ஹையாக இருக்குது. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்குது. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அதே சமயத்தில் நம்ம இங்கே கவனிக்க வேண்டியது பீட்டா ஸ்கோர் 1.87ங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டி அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ பொதுவாகவே வந்து ஸ்டீலுக்கு போன வருஷம் கொஞ்சம் டிமாண்ட் கம்மியாக இருந்துச்சு. இந்த வருஷம் கொஞ்சம் டிமாண்ட் வந்து கூடும்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அப்படி வர பட்சத்தில் இவங்களுக்கு எல்லா ஸ்டீல் கம்பெனிக்குமே ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பொதுவான பார்வை. இது Q4 result அப்படிங்கிறதுனால இவங்களோட டென்டேட்டிவான ஃபினான்ஷியல் மோஸ்ட்லி டென்டேட்டிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இவங்களுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் பேலன்ஸ் ஷீட்டை நம்ம பார்க்கும்போது டோட்டல் அசெட் 1.2% க்ரோத் வந்து கம்மியாயிருக்கு. இது நம்ம வந்து கீ பாயிண்ட்டாக மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு வந்து பார்த்தோம்னா 12.7% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவலைஸ்டு ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டில் வரும்போது நெட் ப்ராஃபிட் 3.7% க்ரோத்தில் இருக்குது, பாசிட்டிவ் க்ரோத்தில் இருக்குது. அதே சமயத்தில் ரெவென்யூ 0.8% வந்து இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது க்ரோத் வந்து குறைஞ்சு போயிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இப்போ இந்த இடத்துல இவங்களோட இது இபிஎஸ் பார்க்கும்போது 27.2ன்னு இருக்கு. இது போன தடவை காட்டிலும் 1 ரூபா கூட. இப்போ இந்த சைட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க, இவன் வந்து சிங்கிள் டிஜிட்லேயே ரொம்ப குவாட்ரா 2023க்கு முன்னாடி, 2023லேருந்து அதுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தோம்னாக்க கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷமா வந்து பார்த்தோம்னா சிங்கிள் டிஜிட்லேயே எடுத்துட்டு இருந்தவன் 2024ல டபுள் டிஜிட் எடுத்திருக்கிறான். அந்த டபுள் டிஜிட் அப்படியே 2025ல மெயின்டைன் பண்றான் வித் 1 ரூபா இன்க்ரிமெண்ட்டோட. இப்போ இது வந்து நமக்கு இருக்கு. இந்த இடத்துல ஆனுவல் ரிசல்ட்டில் வரும்போது தான் இது இருக்கும். இப்போ குவார்டர்லியில் கூடி இருக்கும், குவார்டர்லியில் இதை காட்டிலும் கூட கூட எடுத்திருந்துருக்கலாம். அது நம்ம வந்து குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ல நம்ம செக் பண்ணுவோம். இப்போ குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் 2025, மார்ச் 2024 கம்பேர் பண்ணும்போது quarterly net profit 42% year on year குறைஞ்சு போயிருக்கு. க்ரோத் வந்து குறைஞ்சு போயிருக்கு. நெகட்டிவாக போல, க்ரோத்து தான் குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி ரெவன்யூவோட க்ரோத்தும் 7.8% குறைஞ்சிருக்கு. ஏன்னா நமக்கு வந்து 2024லாம் டிமாண்ட் இல்லைங்கிறது நமக்கு புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகுங்கிறது சொல்லியிருக்கிறாங்க, ரிசர்ச்சில் கிடைச்சிருக்கு நமக்கு. சரி, இப்போ நமக்கு வந்து Q to Qன்னு பார்க்கும்போது ஒரு 200 கோடி ரூபா கிட்டக்க வந்து ரெவன்யூ குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 200 கோடி ரூபா கிட்டக்க குறைஞ்சு போயிருக்கு. நான் தோராயிரமா சொல்றேன். அதனால இபிஎஸ் உடைய லெவல் கிட்டத்தட்ட 42% குறைஞ்சு 4.6 அப்படிங்கிற லெவல்ல இப்போ இபிஎஸ் இருக்கு. நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல, இந்த இடத்துல வந்து நமக்கு இபிஎஸ் ஓட டிடிஎம்லாம் கொஞ்சம் கூடி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா, இவன் போன குவார்டர்ல மாத்திரமே பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 30 வச்சிருந்துருக்கிறான். அதுக்கு முன்னாடி இருக்கிறதுலலாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ண வேண்டியதில்லை. இல்லாட்டி நம்ம 50%ஆக குறைச்சிக்கணும். ஏன்னா அவங்க வந்து ஸ்பிளிட் பண்ணினாங்க. ஸோ அதனால 50% குறைச்சிக்கணும். அப்படி குறைச்சோம் அப்படின்னு சொன்னால் 30லாம் எடுத்திருக்கிறான். இந்த தடவை கொஞ்சம் அதை காட்டிலும் கம்மியாக வந்திருக்கு. அப்போ டிக்ரீஸ் ட்ரெண்ட்ல இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். எப்போ வந்து நமக்கு ப்ரீவியஸ் ஹையை பிரேக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால், இந்த 30யை உடச்சி இபிஎஸ் மேலே எடுக்கும்போது ப்ரீவியஸ் ஹையை உடச்சி மேலே அப்சைட் டேர்ன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 0.23% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து 1.26% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ இந்த இடத்துல எம்எஃப் உடைய பேட்டர்ன் நம்ம பார்ப்போமே. எம்எஃப் என்ன பண்ணி வச்சிருக்கிறாங்க? கண்டினியூஸாக வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 4 4 8 குவார்டரா இன்க்ரீஸ் பண்ணிட்டு இப்போ வந்து இந்த குவார்டர்ல தான் 0.23% ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்கிறான். அதே மாதிரி இவன் என்ன பண்றான்? இவன் வந்து ஆல்டர்னேட்டிவா ஒரு குவார்டர் விட்டோ இல்லாட்டி ரெண்டு குவார்டர் விட்டோ இவன் வந்து வாங்குறான், ப்ராஃபிட் புக் பண்ணி வந்துடுறான் எஃப்ஐஎஸ். பட் வந்து இவங்க வந்து எம்எஃப் வந்து கண்டினியூஸாக ஒரு 8 குவார்டர் பாசிட்டிவாக அப்படியே ஹோல்டிங் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போயிருக்காங்க. இப்போ மைனராக வந்து குறைச்சி வச்சிருக்காங்க. இந்த பாயிண்ட்டையும் நம்ம மனசுக்குள்ள நோட். ஏதாவது பேட்டர்ன் இருக்குது அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணுறோம். இப்போ இதில் நம்ம ஐடென்டிஃபை பண்ண பேட்டர்ன் என்னன்னாக்க, மார்ச் மாதத்தை காட்டிலும் ஜூன் மாதம் கம்மியாக இருக்குது. தென் செப்டம்பர் மாதம், டிசம்பர் மாதம் கொஞ்சம் கூடுறான் அப்படிங்கிறத பார்க்குறோம். 2024ல் அது நடந்திருக்கு. 2023லேயும் அதே மாதிரி நடந்திருக்கு. 2022லேயும் அதே மாதிரி நடந்திருக்கு. இது வந்து நமக்கு பேட்டர்னாக நம்ம பார்க்கணும். ஸோ மார்ச் மாதத்தை காட்டிலும் ஜூன் கொஞ்சம் கம்மியாக எடுக்கிறான், அதுக்கப்புறம் கூடுறான் அப்படிங்கிறது இந்த 2-3 வருஷத்துல பாஸ்ட் ப்ரீவியஸ் ஹிஸ்ட்ரியில் கிடச்சிருக்கு.
இந்த இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது 1.78, சாரி, புக் ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா 178, புக் வேல்யூ வந்து 178, fair price 330, current price 216. Fair price current ப்ரைஸோடைய ratio 0.65 இருக்குது. இது நமக்கு அட்வான்டேஜ். இந்த ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸ் ரேஷியோவில் நான் என்ன ரெசிஸ்டன்ஸ் சிஸ்டம் ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்னு சொன்னால் 1.5 2.5 இந்த ரெண்டு ரெசிஸ்டன்ஸ் சிஸ்டத்தை நான் ஃபாலோ பண்ணுவேன். இது வந்து ஒரு கைடன்ஸ்க்காக தான். தென் இப்போ நம்ம வந்து ஆல்ரெடி பி அண்ட் பிபி நமக்கு வந்து அட்வான்டேஜாக இருக்குது. அஃபோர்டபிலிட்டியில் இருக்கிறதுனால அதுவும் அட்வான்டேஜாக இருக்குது. தென் சப்சிக்வெண்ட்டாக ஃபேர் ப்ரைஸோட ரேஷியோவும் லெஸ் தென் 1 இருக்கிறதுனால அதுவும் நமக்கு ஒரு அட்வான்டேஜாக இருக்குது. இதை வந்து மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். தென் சப்சிக்வெண்ட்டாக நமக்கு வந்து போன வருஷம்லாம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அயன் ஓருக்கு வந்து டிமாண்டு கொஞ்சம் கம்மியாச்சு. இந்த தடவை கொஞ்சம் டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. அப்படி நடந்ததுன்னா இவங்களுக்கெல்லாம் நல்ல லக்கு தான், மேலே தூக்கிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம அனலைஸ் பண்ணுவோம். இபிஎஸ் உடைய டிடிஎம் 27 ரூபா 20 பைசான் இருக்கு. அது ஆவரேஜ் பண்ணும்போது 6.8. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இப்போ இது வந்து நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிற 6.9ஓட நம்ம கம்பேர் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக இருக்குது. 10 பைசா கம்மி தான், 10 பைசா கம்மி, 6.9 6.8, 10 பைசா கம்மி. இப்போ நம்ம அதை வந்து ஸ்டாக்னேட்டட்னு வச்சுக்கலாம். ஆல்ரெடி வந்து இது கரெக்டிவ் ட்ரெண்ட்ல இருக்கு. இந்த இடத்துல ஸ்டாக்னேட் ஆகுது அப்படின்னு சொன்னாக்க இது அப்சைட் மூமெண்ட்டுக்கான டேர்ன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதே சமயத்துல இந்த ஆவரேஜ் எஸ்டிமேஷனே கூட இருக்கு. இதுவே இவன் எடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க இபிஎஸ் ஓட டிடிஎம் ஸ்டாக்னேட் ஆகும். ஆனால் Q4 காட்டிலும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா இது 47% இன்க்ரீஸ் ஆகுதுக்கு அப்படின்னு பார்க்குறோம். Q4 காட்டிலும் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 47% இன்க்ரீஸ் ஆகுது. இந்த சைடு எக்ஸிட் ஆக போகிறது இதுவும் ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக இருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னால் கன்சாலிடேஷன் ஃபேஸாக இதை கன்சிடர் பண்ணலாம். அடுத்த குவார்ட்டருடைய ரிசல்ட்டு நல்லா இவன் வந்து ஆவரேஜ் எல்லாம் பீட் பண்ணி நல்லா கொடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க, மேலே கொடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க இது வந்து அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான டேர்ன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். இல்லை Q4 ஒட்டி 4.6 அப்படிங்கிறத ஒட்டி ரிசல்ட் எடுத்தான்னாக்க சப்சிக்வெண்ட்டாக கரெக்ஷன் லீட் பண்ணுங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இப்படி இருக்கக்கூடியதுல இந்த இபிஎஸோட டிடிஎம் இதோடைய ஆவரேஜ், இதுலேருந்து நம்ம சப்சிக்வெண்ட் ப்ரொஜெக்ஷன்ஸ் நம்ம பார்க்கும்போது இவன் வந்து இப்போ பெரிஷ் ட்ரெண்ட்ல இருக்கிறான். அப்படி பெரிஷ் ட்ரெண்ட்ல இருக்கிறான் அப்படின்னு சொன்னால் இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 165லேருந்து 355, அதில் 225 ஒரு ஸ்டெப் அப், அதுக்கப்புறம் மிட் பாயிண்ட் 275, 298, 355, இப்படி இந்த நாலு ஃபேஸில் நாலு ரெசிஸ்டன்ஸ் ஃபேஸில் இருக்குது. 355 கடந்தாங்க அப்படின்னு சொன்னாக்க 384, 404, 430 அந்த ரேஞ்சுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து பெரிஷ் ட்ரெண்டோடைய ஒரு ப்ரைஸோடைய ரேஞ்சு, கீழே இருந்து மேலே ரெண்டு ரேஞ்சாக நம்ம பார்க்குறோம்.
நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சை நம்ம இங்கே மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம வந்து S4லேருந்து பிபியோட பாட்டம் வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறோம். பிபி வரைக்கும் பண்ணல, பிபியோட பாட்டம் வரைக்கும் பண்ணியிருக்கிறோம். ப்ரைஸை வந்து ஓவர் வியூ பண்ணிடுவோம். S4 93 to 99, அதாவது S4 93லேருந்து 99, S3 170லேருந்து 179, S3 S2ஓட mid point 220லேருந்து 231, S2 279லேருந்து 292, S2 S1ஓட mid point 349லேருந்து 363, S1 428லேருந்து 445, S1 கடந்தான்னா பிபியோட பாட்டம் 519லேருந்து 538. இது வந்து நம்ம மார்க் பண்ணியிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்ச். ஏன்னா பிபியோட பாட்டம் வரைக்கும் எடுத்திருக்கிறேன்னா இவன் mid point to mid point போகக்கூடிய பிஹேவியர் இருக்கிறான். ஸோ இப்போ அவன் S1 கடக்கிறான் அப்படின்னு சொன்னால் பிபியோட பாட்டம் வரைக்கும் அவன் வந்து இதாக இருந்த ரெசிஸ்டன்ஸ் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ நமக்கு வந்து நம்ம ஏற்கனவே பேசுன மாதிரி இது ஒரு கன்சல்டேஷன் ஃபேஸாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி வந்தால் இந்த மிட் பாயிண்ட்டை சுற்றி இவன் கொஞ்ச நாளைக்கு போயிட்டே இருந்துட்டு அதுக்கடுத்து ஆக்சுவல் ரிசல்ட்டு நல்லா பாசிட்டிவாக மேலே தூக்குறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் எவ்வளோ தூரம் பெர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ அவ்வளோ தூரத்துக்கான வாய்ப்பு இருக்கும். இந்த குவார்டர்னு எடுத்தோம்னா S2 அதை நம்ம எதிர்பார்க்கலாம். நம்ம ஆறெல்லாம் வந்துச்சுன்னா S2 வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ இப்போ மிட் பாயிண்ட்லேருந்து S2 வரைக்கும் இந்த சைட்வேஸ் போகலாம். அதுக்கு அடுத்த குவார்ட்டருடைய ஆவரேஜ் நல்லா வருது அப்படின்னு சொன்னால் இந்த மிட் பாயிண்ட் வரைக்கும் எடுத்துட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இது கரண்ட்டாக இருக்கக்கூடிய ரேஞ்சு. இப்போ அவன் என்ன பண்ணுறான், இந்த இதுக்கு கீழே வரான். இப்போ அடுத்த குவார்ட்டருக்கு பாசிட்டிவாக கொடுத்தான்னா S2 and mid பாயிண்ட்னு இந்த ரேஞ்சுக்குள்ளே சுற்ற ஆரம்பிப்பான். அதுக்கு அடுத்ததும் நல்ல சாலிடாக நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவாக சூப்பர் ரிசல்ட் கொடுத்தான்னா பிபியோட பாட்டம் வரைக்கும் எடுத்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ரிசல்ட்டை சொதப்பினா அப்படின்னு சொன்னால் S3, S3யோட மிட் பாயிண்ட்டு, S4 இந்த ரேஞ்சுக்குள்ளே எவ்வளோ சொதப்பி இருக்கிறானோ அவ்வளோக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.